அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு. நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்ரேஷன் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து தமிழ் தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற தேர்வுகளுக்காக பயன்படக்கூடிய தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஆறு முதல் எட்டாம் வகுப்பு இயல் ஐந்து வரை பார்த்துட்டோம், ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக, ஒவ்வொரு இயல் வைஸாக. இப்போது நாம் எட்டாம் வகுப்பு இயல் ஆறு பார்க்குறோம். செய்யுள் வளம் பெருகுக. பாடல்: பெருநீரால் வாரி சிறக்க இரு நிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக எனும் பாடல் வரிகள் இந்த செய்யுளில் இருக்குது. இந்த நூல் எதில் இருக்குன்னா தகடூர் யாத்திரை. பாடலின் பொருள்: வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறி அஞ்சி, யானர் அப்படின்னா புது வருவாய். இதான் இந்த பாடலில் இந்த நூலில் இருக்கக்கூடிய பொருள்கள். நூல் குறிப்பு: தகடூர் யாத்திரை. இதனுடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தகடூர் என்பது இன்றைய தருமபுரியை குறிக்கக்கூடியது தான் இந்த தகடூர். இப்பாடல் சேர நாட்டை பற்றி கூறுகிறது. எந்த நாட்டை பற்றி கூறுகிறது என்றால் சேர நாட்டை பற்றி கூறுகிறது. இந்நூல் வந்து முழுமையாக கிடைக்கல. இந்நூலின் சில பாடல்கள் புறத்திரட்டு எனும் தொகுப்பு நூலில் கிடைக்கின்றன. மதிப்பீடு: அக்களத்து ஆ கூட்டல் களத்து, கதிர் கூட்டல் ஈன கதிரீன. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் மழைச்சோறு. இதோடைய நூல் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா பாடல் வரிகள் ஒன்றும் அப்படி முக்கியமானதாக இல்லை. அதனால் நேராக நம்ம நூல் குறிப்புக்கு போயிடுறோம். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு என்னும் கட்டுரையிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. இப்பாடலின் இந்நூலின் பதிப்பாசிரியர் யார் அப்படின்னா ஆ கௌரான். மதிப்பீடு: வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம், பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம், கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. அடுத்ததாக உரைநடை கொங்கு நாட்டு வணிகம் அப்படிங்கிற தலைப்பில் வன்புகழ் மூவர் யார் யார் அப்படின்னா சேர சோழ பாண்டியர், இவங்களை தான் வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறியுள்ள நூல் தொல்காப்பியம். ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. சேரர்கள் மூவேந்தர்களில் இவர்களே பழமையானவர்கள். போந்தை வேம்பே ஆரென வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என்று தொல்காப்பியர் சேரர்களை பற்றி கூறுகிறார். இந்த பாடல் வரி யாரை பற்றியது என்றால் சேரர்களை பற்றியது, கூறியது தொல்காப்பியர். இவங்களுடைய சேரர்களுடைய நாடு எந்த நாடுன்னு சொல்றாங்கன்னா குடநாடு. இதனுடைய தலைநகரம் வஞ்சி. இந்நகர் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. அன்றொரு காலம் இருந்தது. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். இதனுடைய துறைமுகங்கள் என்னென்ன அப்படின்னா தொண்டி, முசிறி, காந்தலூர் ஆகியவை தான் சேரர்களுடைய துறைமுகமாக இருந்துச்சு. இவங்களுடைய கொடி பார்த்தோம் அப்படின்னா வில், பூ பனம்பூ. எல்லைகளாக சொல்கிறோம் அப்படின்னா இன்றைய கேரள பகுதிகளும் தமிழகத்தின் சேலம், கோவை மாவட்டங்களும் தான் எல்லைகளாக இருந்துச்சு. கொங்கு மண்டலத்தின் எல்லை அப்படின்னு எதை எதை சொல்கிறோம் அப்படின்னா வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மா மதிர்கரை அப்படின்னு கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலில் கார்மேக கவிஞர் அவங்க பாடியிருக்காங்க. இன்றைய நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியது தான் இந்த கொங்கு மண்டலம். கொங்கில் பாயும் ஆறுகள் என்னென்ன அப்படின்னா காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என அழைக்கப்படும் அமராவதி. இன்றைய அமராவதி அழைக்க அமராவதி என்று அழைக்கக்கூடிய ஆத்தினுடைய முன்றால் முன்னாள் பெயர் என்ன அப்படின்னா ஆன்பொருணை. செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் என்பர். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகம். முசிறியில் இருந்து பிற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி ஆகியன ஏற்றுமதி செய்யப்பட்டன. என்னென்ன பொருள் இறக்குமதி செஞ்சுருக்காங்க அப்படின்னா பொன், மென்மையான புடவைகள், ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இது எல்லாமே சேரர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள். அடுத்ததாக மீனோடு நெற்குவையி மிசையம்பியின் மனை மறுக்குந்து கலந்தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னு ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி பாடிய நூல் எது அப்படின்னா புறநானூறு பாடல் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அடுத்தது நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லி ரோவென சேரிதொறும் நுவலும் அப்படிங்கிற பாடலும் ஏற்றுமதி இறக்குமதியை பற்றியது. அகநானூறில் முன்னூற்றி தொண்ணூறாவது பாடலில் உள்ளது. கிழக்கு மற்றும் மேற்கு மலைத்தொடர்ச்சிகள் சந்திக்கும் இடம் நீலகிரி. நீலகிரியில் என்னென்ன தொழிற்சாலைகள் இருக்குது அப்படின்னா தேயிலை தொழிற்சாலை, இதுதான் மிகுதியாக இருக்கும். அது கூட புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மர எண்ணெய் தொழிற்சாலை. தைரம் தைல மரங்கள் இங்கு நிறைந்து காணப்படுறதால தைல மர எண்ணெய் தொழிற்சாலையும் நீலகிரியில் உள்ளன. அடுத்ததாக வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது அப்படின்னா கோவை. திண்டுக்கல் மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பதால் தமிழ்நாட்டின் ஹாலந்து என்பர். பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாகும். மஞ்சள் சந்தை ஈரோட்டில் நடைபெறுகிறது. பின்னலாடை நகரம் அப்படின்னு எதை சொல்கிறோம்னா திருப்பூர். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா திருப்பூரில் உள்ளது. காங்கேயம் காளைகள் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளன. பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையில் ஒரு பகுதி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. என்ன என்னென்ன மலை அப்படின்னா பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. இந்த மூன்று மலையிலோட முழு பகுதி கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகள் உள்ளன. கொல்லிமலை முழு பகுதி இருக்கும், மற்ற ம பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். தென்னிந்தியாவின் முட்டை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் நாமக்கல். மாங்கனிகள் நகரம் என அழைக்கப்படுவது சேலம். இந்தியாவிலேயே சேலத்தில்தான் ஜவ்வரிசி அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த மூலப்பொருட்கள் சேலம் மாவட்டத்தை சுற்றி அதிகமாக பயிரிடப்படுவதில் தான். அந்த மரவள்ளி கிழங்கு என அழைக்கப்படும் அந்த கிழங்கு வகைகள் சேலத்தை சுற்றி அதிக இடங்களில் விவசாயம் செய்யப்படுறதால இந்த ஜவ்வரிசி தொழிற்சாலையானது இங்கு செறிந்து காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் கைத்தறி நெசவு அதிகம் செய்யப்படும் மாநிலமும் சேலம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு அமைந்துள்ள இடம் சேலம் மாவட்டம். கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய கரூருக்கு வஞ்சிமா நகரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக கரூர் விளங்கியதாக கிரேக்க அறிஞர் தாலமி கூறுகிறார். முத்து நகரம் அப்படிங்கிறது தூத்துக்குடி. குட்டி ஜப்பான் என அழைக்கப்படுவது சிவகாசி. தூங்கா நகரம் மதுரை. தீப நகரம் திருவண்ணாமலை.
அடுத்ததாக விரிவானம் காலம் உடன் வரும் அப்படிங்கிற தலைப்பில் இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எதுவும் தேவையற்றது. அதனால் நம்ம டைரெக்டாக இந்த நூலினுடைய ஆசிரியர் பற்றி பார்க்குறோம். இந்த நூலை எழுதியவர் சிவகுமார். ஊர் திருப்பூர் மாவட்டம் கன்னிவாடி. இவர் எழுதிய நூல்கள் கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை அப்படிங்கிறது இவர் எழுதிய நூல்கள். அடுத்ததாக இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புணர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் இலக்கணம் இங்கே இருக்குது. இந்த இலக்கணமானது நாம் இதில் கொஞ்சம் மீதி பகுதிகள் எல்லாமே பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிறதெல்லாம் மொத்தமாகவே நாம் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எட்டாம் வகுப்பு இயல் ஆறில் உள்ள பாடக்குறிப்புகள். அடுத்த காணொளியில் இயல் ஏழில் உள்ள பாடக்குறிப்புகளை காணலாம். நன்றி, வணக்கம்.